ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் and welcome to Ranjani Ravi vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளாக டேஸ்டியாக செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு எல்லா ஸ்பைசஸும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, மூணு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கோங்க. இப்போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோலுரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போது தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வ வதக்கிக்கோங்க. மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது போல் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கிட்டேன். மசாலாவை நம்ம ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மசாலா நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அரை கிலோ மட்டனை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கோங்க.
இப்போது சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கி வச்சிடலாம். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.